சுட சுட செய்திகளுடன் உங்கள் TAMIL NEWS.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड।
சுதந்திர தின விழா என்பது வசதியான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மட்டும்தான் சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு இன்னொரு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த காலத்தில் கட்டாயம். ஏன்னு சொன்னால், வசதி என்று சொன்னால் வெளியில வந்து காரு, பங்களா வசதிகள் இருப்பவர்கள் சுதந்திரத்தாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தினம் கூலிக்கு ஒரு நாளைக்கு 200 300 கூலிக்கு போகிற சுதந்திரமே தெரியவில்லை. இந்த சுதந்திரம் என்பது என்ன, எதுக்காக நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஐயா காந்தி அவர்கள், காமராஜர், நேரு அவர்கள், இப்படி பல தலைவர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் சுதந்திரத்துக்காக போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் இல்லை. அவர்கள் உயிரை விட்டார்கள். அப்படி உயிர் தியாகம் செய்து சுதந்திரத்தை பெற்று தந்ததுக்கு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் அதுக்கு சமமாக வாழ வேண்டும் என்பதுதான் சுதந்திரம். ஆனால் சமமாக வாழவில்லை என்று சொன்னால் ஏழை எளியவர்கள் ஏழையாக இருக்கிறார்கள், பணக்காரர்கள் பணக்காரர்கள், சமமாக வரவில்லை. சமமாக என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை பெற்று தந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு கிடைக்கும். இதுவரையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏழை எளிய மக்கள் ஏழையாக இருக்கிறார், பணக்காரர் பணக்காரர்களாக இருக்கிறார். சுதந்திரம் சமமாக வர வேண்டும் இன்னும் பல ஆண்டுகள் போக வேண்டும் என்பது போல் தெரிகிறது. ஆனால் சுதந்திரம் என்பது நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் பெற்றிருந்தோம். அந்த காலத்தில், அம்மா இருந்த காலத்தில் இன்னும் 10 ஆண்டு காலம் இருந்திருந்தால் நிச்சயமாக தமிழகத்தில் சமமாக ஒரு உரிமையை பெற்று தந்திருப்பார். ஏனென்றால் ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள் தான் மேலே வர வேண்டும், எல்லாருக்கும் சமமாக வாழ வேண்டும் என்று நினைத்தார்கள். அதுபோலதான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அவர் இன்றைக்கு பேசிக் கொண்டு வருவது, ஒவ்வொரு இடத்திலே அவர் எந்த யார் என்ன தவறு செய்தாலும் உடனடியாக எடுத்த தவறுகளை சுட்டி காட்டுவது என்று சொன்னால், ஒரு மக்கள் வாழ்கிறார்கள் சொன்னால் அந்த மக்கள் ஏழை எளிய மக்கள் இல்லாத சமமாக வாழ வேண்டும், அம்மாவை போல ஆட்சி கொண்டு வர வேண்டும், அம்மா ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு கட்டி மக்களிடத்திலே எடுத்து கூறி கொண்டு வருகிறார். அதனாலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சமமாக மக்கள் வாழணும் வாழணும் என்றுதான் வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றது. டிடிவி தினகரன் அண்ணா ஐயா அவர்களுடைய சார்பிலும் அவருடைய தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற கழகத்தினுடைய சார்பிலும் இந்த திருத்தணி கழகத்தின் நகர கழகத்தின் சார்பிலும் இனிய சுதந்திர தின விழாவை நல்வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலித் மக்கள் முன்னணி தலைவர் திரு வழக்கறிஞர் திருநாவுக்கரசு அவர்கள் இந்த சுதந்திர தின வாழ்த்து குறித்து அதில் கருத்துக்களை கூறுகின்றார். அதை நாம் இப்போது கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற தலித் மக்கள் முன்னணி சார்பில் இனிய சுதந்திர நாளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உள்ளபடியே இந்த வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்வதிலே எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறதா என்று சொன்னால், தந்தை இறந்தவுடன் ஒரு மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கிறார்கள். விடிந்தால் திருமணம், தந்தை இறந்து போகிறார். அந்த திருமணத்தை நிறுத்துவதை விட அவருக்கு அவர் தந்தையுடைய சடலத்தில் முன்பு சாட்சியாக வைத்துக் கொண்டு தாலி கட்டுகிற நிகழ்ச்சியை நாம் பார்த்திருப்போம். பல திரைப்படங்களை பார்த்திருப்போம், செய்தி ஊடகங்களை பார்த்திருப்போம். அதே போன்றுதான் இன்றைக்கு சுதந்திரம் அந்நியனிடமிருந்து பெற்றும் அதற்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை பரிமாறித்துக் கொள்வதா? ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த ஆதிக்க சாதி மத வெறி பிடித்தவர்களுடைய ஆட்சியில எங்கள் மக்கள் படுகிற துன்பங்களுக்கு இந்த சுதந்திரத்தை புறக்கணிப்பதா என்பதை நான் உங்களிடம் விட்டு விடுகிறேன். ஏனென்று சொன்னால், சுதந்திரம் என்று சொன்னால் குறைந்தபட்சம் காந்தியடிகள் சொன்ன மாதிரியாவது யார் இரவு எந்த பயமும் இல்லாமல் தனியாக செல்கிறார், ஒரு பெண் தனியாக இரவில் நடந்து சென்றால் அதுதான் இந்த நாட்டுக்கான சுதந்திரம் என்று சொன்னார். நான் அப்படி கூட சொல்லவில்லை. என்றைக்கு சேரி ஊர் என்று இரண்டு இந்தியா இருக்கிறதோ, அந்த இந்தியா ஒரே இந்தியாவாக என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு தானே சுதந்திரம். இன்றைக்கும் எல்லாம் இரண்டாக, இரண்டு கலாச்சாரமாக, இரண்டு வர்க்கமாக, இரண்டு நாடாகத்தான் இன்றைக்கு இந்த நாடு இருக்கிறது. அந்நியனிடமிருந்து நாம் பெற்ற சுதந்திரத்தை இன்றைக்கு வரைக்கும் இந்த நிலச்சுவாந்தர்கள், இந்த ஆதிக்க வெறி பிடித்தவர்கள், இந்த ஜாதி வெறி பிடித்தவர்கள், இந்த கொள்ளையை அடிப்பவர்கள், அரசியல் கொள்ளை, பொருளாதார கொள்ளையில இந்த மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த நாடு பொருளாதார ரீதியாக மூன்றாவது ஒரு பெரிய வல்லரசாக மாறிவிடும் என்று நம்முடைய பிரதமர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போன்று வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற நாடுகள் பட்டியலிலே இந்தியாவும் மிக வேகமாக முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது, அதாவது அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு ஒப்பீட்டை பார்க்க வேண்டும். இந்த நாடு 140 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட நாடு. அப்படி என்று சொன்னால் உலகிலேயே மூன்றில் ஒரு பகுதி மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். எனவே இந்த நாடு சுதந்திரத்துக்கான எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறது. இதை வேதனையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். என்றைக்கு சாதி மதம் வேறுபாடுகள் ஒழிந்து நேற்று கூட துப்புரவு பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சுதந்திரம் எப்படி கொண்டாட முடியும்? ஜாதி படுகொலை, மதவெறி படுகொலை, இப்படி தொடர்ச்சியான படுகொலை நடந்து கொண்டிருந்த வேளையில் இந்த எதுவுமே இல்லாமல் இந்த மக்கள் குறைந்தபட்சம் உழைத்தால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தோடு நிம்மதியாக வாழ்கிறார் என்று சொன்னால் அன்றைக்கு தான் முழுமையான சுதந்திரம். அந்த ஆவலோடு அப்படிப்பட்ட அந்த எண்ணங்களோடு நாம் கொண்டாடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுமக்களாகிய உங்களுக்கு வைத்து இந்த சுதந்திர நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெஸ்டா இருக்கா?
தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் மற்றும் முத்தரையர் சமுதாய மக்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ள மிகவும் ஆசைப்படுகிறேன். இந்த இந்தியா திருநாட்டிலே உலக அளவிலே மிக வலிமையான நாடுகளுடன் போட்டியிட்டு இந்தியா உலகளவில் முதலாவது வல்லரசாக வர வாழ்த்துகிறேன். நம்மில் நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக இருந்து சிறப்பாக செயலாற்றி வருகிறார். அதே வேளையிலே இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக அவர் மாற்ற வேண்டும். அதே போல சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை களைய பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு, அரசியல் ஏற்றத்தாழ்வு, சாதி ஏற்றத்தாழ்வு, மத ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை போக்கிவிட்டு அனைவரும் சமமாக, அனைவரும் சமம் என்ற நிலையை உருவாக்கி பொருளாதாரம் தன்னிறைவு பொருளாதாரத்தை அடைந்து உலக அளவிலே இந்தியா வெற்றி நடை போட இந்த சுதந்திர தினத்திலே நாம் ஓர் உறுதியேற்போம். ஆட்சியாளர்கள், இந்திய பிரதமர், தமிழக முதல்வர் யாராக இருந்தாலும் நாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது காலத்தின் கட்டாயம். நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளைக்காரர்கள் கூட, ஆங்கில ஏகாதிபத்தியை சேர்ந்த நாடுகள் கூட இன்று இந்தியாவின் வளர்ச்சியை கண்டு இன்று வியப்படைந்திருக்கிறது என்றால், இந்தியாவில் அனைவருடன் ஒற்றுமையுடனும் வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்திய திருநாடு இன்று அண்டை மாநிலங்களான பாகிஸ்தான் போன்ற அண்டை மாநிலங்களில் கூட பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு உணவு பஞ்சம் வந்த நிலையிலே இலங்கையிலும் பாகிஸ்தானிலும் உணவு பஞ்சம் வந்த வேளையில் கூட இந்தியா உணவு பஞ்சம் வராமல் சிறப்பாக இருந்து மக்களை பாதுகாத்திட்ட அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் மீண்டும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய ஜனநாயக நாட்டிலே நாம் நம்மில் ஒருவர் தான் இங்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், நடத்துவார், இனியும் நடத்துவார். ஆகவே நாம் நம்மில் ஒருவரை உருவாக்கி சிறப்பான அரசாங்கத்தை உருவாக்கிடவும், வலிமையான உலக அளவில் வலிமையான இந்தியாவை உருவாக்கிடவும் இந்த சுதந்திர தின நல்ல நாளிலே, இந்த சுதந்திர தினத்திலே நாம் ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம். அதேபோல் கல்வி, தரமான கல்வி, தரமான மருத்துவம் அனைவருக்கும் இலவசமாக கிடைத்திட, சட்டம் ஒழுங்கு சீராக இருந்திட, நாம் இந்தியா தலை நிமிர்ந்திட மீண்டும் மீண்டும் வாழ்த்தி சுதந்திர தினத்தை வாழ்த்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய திருநாட்டுக்காக சுதந்திரம் பெறுவதற்காக மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மகாத்மா தலைவர்களெல்லாம் சிறை சென்று இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். இந்த நன்னாளில் திருத்தணியில் ம.பொ. சாலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக மாலை அணிவித்து தேசிய கொடி ஏற்றி இனிப்பு வழங்குவது வழக்கமாக கொண்டிருந்தோம். ஆனால் அந்த மகாத்மா காந்தி சிலையை போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருப்பதாக கூறி திமுக அரசு அகற்றிவிட்டது. அகற்றப்பட்ட சிலை இது 11 மாதத்துக்கு மேலாகியும் இதுநாள் வரை அச்சிலை இதுநாள் வரை நிறுவப்படவில்லை. நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மற்ற தலைவர்களுக்கும் அனைத்து கட்சி சார்பாக ஒரு மனு கொடுத்து பெருந்தலை காமராஜர் மார்க்கெட்டின் நுழைவாயிலில் காந்தி சிலை வைத்தால் அது நல்ல மரியாதையாக இருக்கும், அனைவரும் மரியாதை செல்வதற்கு வசதியாக இருக்கும் சொன்னோம். ஆனால் இந்த அரசு காதில் போட்டுக்கொள்ளாமல் தன்னிச்சையாக ஏனோதானோ என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதை இந்த நேரத்திலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நன்னாளில் சென்னைக்கு எங்கள் மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் தலைமை அலுவலகத்திலே தேசிய கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இந்த நன்னாள் அனைவரும் சிறப்பாக சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என, எல்லா வளமும் பெற வேண்டும், சுதந்திரத்தோடு செயல்பட வேண்டும், ஜனநாயகம் வளர வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.